சென்னையில் ttv தினகரனை அவரது இல்லத்தில் இன்று காலை ஆறு எம்எல்ஏக்கள் சந்தித்து பேசினர். இதுகுறித்து நமது செய்தியாளர் விக்னேஷிடம் கூடுதல் விவரங்களை கேட்கலாம். விக்னேஷ், இந்த சந்திப்பின் என்னென்ன விஷயங்கள் ஆலோசிக்கப்பட்டது?
மகேஷ், சென்னை பெசன்ட் நகரில் இருக்கக்கூடிய ttv தினகரன் இல்லத்திற்கு தினந்தோறும் பல்வேறு சட்டமன்ற உறுப்பினர்கள், கழக நிர்வாகிகள் மற்றும் மாவட்ட செயலாளர்கள் உள்ளிட்ட பல்வேறு தரப்பினர் தினந்தோறும் வந்து இவருக்கு ஆதரவு தெரிவித்து சென்றுகிறார்கள். அவ்வாறு வந்து ஆதரவு தெரிவித்திருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர்கள் ஒரு சிலர் நேற்று தமிழக முதல்வர் எடப்பாடி முழ எடப்பாடி பழனிசாமியை சந்தித்து தனது கருத்துக்களை தெரிவித்திருக்கிறார்கள். குறிப்பாக எம்ஜிஆர் நூற்றாண்டு விழாவுக்கு தலைமை வகிப்பது மற்றும் கட்சியை ஆட்சி கட்சியை நடத்துவது மற்றும் அடுத்து கட்சி சார்பால் நடத்தக்கூடிய பல்வேறு நிகழ்ச்சிகளில் தலைமை வகிப்பது உள்ளிட்ட பல்வேறு விஷயங்களிலும் ttv தினகரனே தலைமை தாங்க வேண்டும் எனவும் ஆட்சியை எடப்பாடி பழனிசாமி எந்த ஒரு நிபந்தனையுமின்றி நடத்தி கொள்ளலாம் எனவும் அவர்கள் தெரிவித்ததாக கூறப்படுகிறது. மேலும் அதிமுக சார்பில் நடைபெற நடைபெற இருக்கக்கூடிய இப்தார் நோன்பு நிகழ்ச்சியிலும் ttv தினகரனே தலைமை தாங்க வேண்டும் எனவும் அவர்கள் வலியுறுத்தியதாக கூறப்படுகிறது. இந்த சூழலை பொறுத்தவரையில் தலைமைச் செயலகத்தில் நடைபெற்ற இந்த சந்திப்பானது மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்பட்டது. அது மட்டுமல்லாது அதிமுக தலைமை அலுவலகத்திலும் டி அதிமுக தலைமை அலுவலகத்திலும் எடப்பாடி பழனிசாமி தனது மாவட்ட செயலாளர்கள் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர்களை சந்தித்து ஆலோசனை நடத்தியுள்ளார். அதில் பொறுத்தவரையில் எம்ஜிஆர் நூற்றாண்டு விழாவை சிறப்பாக கொண்டாடப்படுவது உள்ளிட்ட பல்வேறு தகவல்கள் விவரிக்கப்பட்டதாக தெரிய வருகிறது. இந்த சூழலை பொறுத்தவரையில் நேற்று கட்சியின் துணை பொதுச் செயலாளரான ttv தினகரன் பெங்களூர் இருக்கக்கூடிய சிறையில் இருக்கக்கூடிய பொதுச் செயலாளர் சசிகலாவை சந்தித்து பல்வேறு விஷயங்களை தெரிவித்ததாக கூறப்படுகிறது. இந்த சூழலை பொறுத்தவரையில் பெங்களூருவுக்கு தினகரன் சென்று வந்தது மற்றும் அதிமுக அதாவது தினகரனுக்கு ஆதரவு தெரிவித்திருக்கக்கூடிய அதிமுக மாவட்ட செயலாளர்கள் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர்கள் தமிழக முதல்வரை சந்தித்து பேசியது உள்ளிட்ட பல்வேறு விஷயங்கள் குறித்து தற்போது சென்னை பெசன்ட் நகரில் இருக்கக்கூடிய ttv தினகரன் இல்லத்தில் ஆலோசனை நடைபெற்று வருகிறது. இந்த ஆலோசனை கூட்டத்தில் தோப்பு வெங்கடாசலம், செந்தில் பாலாஜி, தங்கத்தமிழ் செல்வன், கென்னடி மாரியப்பன் உள்ளிட்ட பல்வேறு ஆறு சட்டமன்ற உறுப்பினர்கள் தற்போதைய நிலவரப்படி இந்த ஆலோசனை கூட்டத்தில் கலந்து கொண்டிருக்கிறார்கள். முக்கியமாக அடுத்த கட்டமாக கட்சியை நகர்த்துவது, மேலும் தனக்கு பெரும்பாலான சட்டமன்ற உறுப்பினர்கள் ஆதரவு தெரிவித்திருப்பது உள்ளிட்ட பல்வேறு விஷயங்கள் தற்போது விவாதிக்கப்பட்டு வருகின்றன. மகேஷ்
விக்னேஷ், அதே போல பரபரப்பான அரசியல் சூழ்நிலையில் தினகரன் ஆதரவு எம்எல்ஏக்கள் நேற்று முதலமைச்சரை சந்தித்த நிலையில் அவர்களது அடுத்த கட்ட நடவடிக்கை என்னவாக இருக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அது குறித்து ஏதேனும் தகவல் இருக்கிறதா?
மகேஷ் நேற்று ஒரு சில தினகரனுக்கு ஆதரவு தெரிவித்திருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர்கள் தமிழக முதல்வர் எடப்பாடி பழனிசாமியை தலைமை செயலகத்தில் சந்தித்து பேசியுள்ளனர். குறிப்பாக மூன்று விஷயங்களை அவர்கள் முன்வைத்திருக்கிறார்கள். குறிப்பாக கட்சியை ttv தினகரன் தான் தலைமையேற்று நடத்த வேண்டும் எனவும், அது மட்டுமல்லாது கட்சி சார்பாக நடத்தக்கூடிய விழாக்களாகட்டும் எந்த ஒரு விழா விழாவிற்கும் ttv தினகரனே தலைமை தாங்க வேண்டும் எனவும் அவர்கள் வலியுறுத்துகிறார்கள். அது மட்டுமல்லாது கட்சி சார்பாக இன்னும் ச சில நாட்கள் நடைபெற இருக்கக்கூடிய இப்தார் நோன்பு நிகழ்ச்சியிலும் ttv தினகரனே தலைமை தாங்க வேண்டும் எனவும், அடுத்த கட்டமாக நடைபெற இருக்கக்கூடிய எம்ஜிஆர் நூற்றாண்டு விழாவிற்கும் கட்சியினுடைய பொதுச் செயலாளர் ttv தினகரனே தலைமை தாங்க வேண்டும் எனவும் கோரிக்கை விடுத்திருக்கிறார்கள். அது மட்டுமல்லாது ஆட்சியை ttv தினகரன் நடத்த வேண்டும் எனவும், கட்சியை எடப்பாடி பழனிசாமி எந்த ஒரு நிபந்தனை இல்லாமல் நடத்தி கொள்ளலாம் எனவும் அவர்கள் வலியுறுத்தியதாக தெரிய வருகிறது. இந்த சூழலை பொறுத்தவரையில் நேற்று ttv தினகரன் பெங்களூரு சென்று சசிகலாவை சந்தித்து இது தொடர்பான தனக்கு ஆதரவு தெரிவித்திருக்கக்கூடிய முப்பத்தி நான்கு சட்டமன்ற உறுப்பினர்கள் குறித்து எடுத்திருக்கிற எடுத்துரைத்திருக்கிறார். மேலும் அவர்களுடைய கருத்தையும் இவர் பெற்று வந்திருக்கிறார். அது தொடர்பான ஆலோசனை கூட்டம் தான் தற்போது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. குறிப்பாக சட்டப்பேரவை நடந்து கொண்டிருக்கும் இந்த சூழலில் இந்த சந்திப்பானது மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுகிறது. தற்போதைய சூழலை பொறுத்தவரையில் ஆறு சட்டமன்ற உறுப்பினர்கள் சென்னை பெசன்ட் நகரில் இருக்கக்கூடிய ttv தினகரன் இல்லத்திற்கு வருகை தந்திருக்கிறார்கள். மேலும் சட்டமன்ற உறுப்பினர்கள் இங்கு வருகை தருவார்கள் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த சூழலை பொறுத்தவரையில் கட்சியை அடுத்த கட்டமாக எந்த அளவிற்கு நடத்துவது என்பது குறித்த ஆலோசனை கூட்டம் தான் தற்போது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த சூழலை பொறுத்தவரையில் மேலும் இது தொடர்பான அதாவது ttv தினகரன் கருத்துக்களை முதல்வரிடம் எடுத்துக் கூறுவதும், மேலும் முதல்வர் தெரிவித்திருக்கக்கூடிய கருத்துக்களை அங்கு சென்றிருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர்கள் முதல்வர் தெரிவித்த கருத்துக்களையும் ttv தினகரனிடம் எடுத்துரைத்து வருகிறார்கள் எனவும் தெரிய வருகிறது. மகேஷ்,
விக்னேஷ், ttv தினகரனுடன் இந்த ஆலோசனை கூட்டம் எவ்வளவு நேரம் நடைபெற இருக்கிறது? ஆலோசனை கூட்டம் முடிந்த பிறகு செய்தியாளர்களை சந்தித்த வாய்ப்பு இருக்கிறதா?
நிச்சயமாக மகேஷ் மகேஷ் பத்து மணிக்கு சட்டப்பேரவைக்கு இங்கு இருக்கக்கூடிய அனைத்து சட்டமன்ற உறுப்பினர்களும் சென்றாக வேண்டும். அதற்கு முன்னதாக இந்த சட்ட இந்த ஆலோசனை கூட்டமானது நிறைவடையும் என எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் அரை மணி மணி நேரத்திற்கும் மேலாகவும் இந்த ஆலோசனை கூட்டமானது தொடர்ந்து நீடித்துக் கொண்டிருக்கிறது. இந்த ஆலோசனை கூட்டம் முடிவடைந்த பின்னர் தேனி மாவட்ட செயலாளரும் சட்டமன்ற உறுப்பினருமான தங்கத்தமிழ் செல்வன் வெளியே வந்து செய்தியாளர்களை சந்திப்பார் என எதிர்பார்க்கப்படுகிறது. அவ்வாறு செய்தியாளர்களை சந்திக்கும் போது நேற்று முதல்வர் கூறிய கருத்துக்களை ttv தினகரன் எடுத்துரைத்ததாகவும், மேலும் பெங்களூர் சிறையில் சென்று சசிகலாவிடம் தெரிவித்த கருத்துக்களை ttv தினகரன் உள்ளிட்ட இரு இருதரப்பு கருத்துக்களையும் ஆலோசனை தெரிவித்ததாக கூறப்படுகிறது. இன்னும் சற்று நேரத்தில் இந்த ஆலோசனை கூட்டமானது நிறைவடைந்து இங்கு வந்திருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர்கள் சட்டப்பேரவைக்கு செல்ல இருக்கிறார்கள். அங்கு சென்று சட்டப்பேரவை நிகழ்வு முடிந்தவுடன் இன்றும் ஒரு சில தினகரன் ஆதரவு எம்எல்ஏக்கள் தமிழக முதல்வரை சந்தித்து தங்களுடைய ஏற்கனவே கூறிய தங்களுடைய மூன்று நிபந்தனைகளையும் வலியுறுத்தி இருக்கிறார்கள். அவ்வாறு இருக்கும் பட்சத்தில் இன்னும் சற்று நேரத்தில் இந்த ஆலோசனை கூட்டமானது நிறைவடைந்து செய்தியாளர்களை சந்திப்ப சந்திக்க வாய்ப்பு இருக்கிறது. மகேஷ்.
இது குறித்த கள நிலவரங்களுக்கு நன்றி விக்னேஷ்.